எல்லாம் ஊரு பச்சை போடாமல் சரக்கு போடும் புளிப்பு ஏறி போடும் கொஞ்சம் போடு.
ஓடி வாடா.
உன்னை நான் நமட்டை கற்கிறேன்.
ஏன்டா நம்பர் அடிக்கிறா?
உதட்டு கடிக்கிறேன்.
உதட்டு பிடிச்சி கட்டுறா.
பார்த்தா கூட கடிப்போமா? உன்னை பார்க்க கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனா பார்க்க வைக்கிறேன். என்ன பண்ண?
ஏன்டா அப்படி நினைக்கிற பார்க்க கூடாதுன்னு?
ஏன் நீ வந்து ஏன் என் கல்யாணத்துக்கு வரல?
ஏன் உன் கல்யாணத்துக்கா?
ஆமா, எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் கல்யாணம் ஆகி போச்சு.
கல்யாணம் ஆகி போச்சு.
ஆமா, உன் மட்டும் கல்யாணத்துக்கு
ஏன்டா நீ பத்திரிக்கை கொடுத்தா தாண்டா நான் கல்யாணத்துக்கு வருவேன்.
பத்திரிக்கை கொடுத்துமா, நான் பத்திரிக்கை எடுத்துன்னு வரும்போது உங்க வீட்டில் ஆள் இல்லை. அந்த கல் சந்தை போட்டு பார்த்தே பார்க்கல, எனக்கு தெரியாது.
அப்படியா? நான் பத்திரிக்கை பார்க்கலடா, பார்த்துருந்தா வந்திருப்பல. ஏண்டா சரி, உனக்கு திருமணம் முடிஞ்சது சொல்றியே, உன் மனைவி பேர் என்னடா?
ஐயோ, அதை கேட்காம.
ஏண்டா?
ஐயோ, எனக்கு என்னமோ கூசு கூசுமா வருது.
ஏய் சீ, கூச்சப்படாத சொல்லு. ஒரு மனைவி பேரை சொல்றதுக்கு கூச்சப்படுவாங்க.
சரி சொல்லிருந்தேன்.
என்னடா பேரு?
என் பொண்டாட்டி பேரு தார.
தாரே தாரே சோறு மோரு
தார போட்டா கொஞ்சம் சோற, ஊத்துனா கொஞ்சம் மோர, சாப்பிட்டு கைனியில் போய் களைக்குள்ள கட்டின காரை.
காரு
கைனி போய் பார்த்தா ஒரு பக்கம் மோர, ஒரு பக்கம் சோற, நடுப்புற பாறை.
பாரு. எங்கடா இந்த கை காட்டு?
கைனில நடுப்புற பாறை அமுக்கணும் பாரி ஏற குடிச்சிமா எனக்கு மாற
நடுப்புற பாரு. ஏறு. ஏய், எங்க கை காட்ட?
முடியல என்னால மீற.
உன்னுடைய மாறு பிடிச்சிருச்சு.
நான் சொல்ல போறேன் வேற.
அப்படியா?
ஆனா விடல, எனக்கு இருந்தது ஏற்கனவே கால் காணி நிலம் கரம்பு, நிலம் அங்கே கரம்பு.
எங்க இங்கயா? அங்க கை காமி.
அதை போய் பார்த்தா மூளைக்கு மூளை பொறும்பு, கூட்டி ஓட்டுன பரம்பு, நட்டம் கொஞ்சம் கரும்பு, உளுந்து புடுமா எறும்பு.
பொறும்பு பரம்பு கரும்பு மொத்த எருவு எறும்பு துண்டு போயிடுச்சியா?
ஆனா விடல, ரெண்டு ஏர் வச்சு கலங்க நாலு சால் அடிச்சு நட்டம் கொஞ்சம் பொன்னி அத்தை துணுக்கு கூடுமா ஊர் சுத்துற பண்ணி.
உடலை ஏர் வச்சு அச்சி பொன்னி. நான் தானே பண்ணி உனக்கு.
அப்படி என் மனசு பண்ணி யோசனை பண்ணி வச்சிருந்த ஒரு உங்களை கிண்ணி பொட்டியார் மருந்துக்கார தூய்மை சாராக சாப்பிட்டு வந்து வாங்க.
பண்ணி கிண்ணி
ஆடு ரெண்டு ரெண்டு பாட்டில் தண்ணி தண்ணி
தண்ணி. டேய், அந்த குழந்தைகளை பார்த்து ஏன்டா அப்படி சொல்ற? அந்த வாசனையே படாது வாசனை ரெண்டும்.
அது ரெண்டுமே வாசு சூட்டு தெரியாதுமா,
ஆசி வாச தூக்க தெரியாதவங்க அவங்கள பார்த்து அந்த வாசனை சொல்ற.
தெரியாது தெரியாது. சரி சரி, ஆள் போச்சு.
சரி விடுப்பா. இருந்தாலும் ஓடாடி வருகிற யாது காரணம்?
ஐயா வரட்டும்டா.
அப்படியா?
ஆமா ஆமா, கணவரா?
என் கணவரை பார்த்து விட போகலாம்.